வருகிற February matham இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிதுனம் ராசிக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். பொதுவான பலன், அவங்க இவங்க நடக்கிற கோச்சாரத்துக்கும் தசா புத்திக்கும் எப்படி பலன் இருக்கோ அதுவும் நடக்கும். அப்போ இந்த பொது பலன்ல மிதுனம் ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மதுரமான அமைப்பு அப்படின்னு சொல்லலாம், இனிப்பான அமைப்புன்னு சொல்லலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இனிப்பான அமைப்பு எப்படி செயல்படும் அப்படிங்கிறது தான் இந்த மாசத்துக்கு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதாவது மிதுனத்துக்கு உண்டான புதன் பார்த்தீங்கன்னா கும்பத்துல போய் உட்காந்துருப்பார். இந்த தடவை எங்க போய் உட்காந்துருக்காரு? கும்பத்தில். அதாவது மிதுனத்துக்கு பாக்கியத்துல போய் உட்காந்துருக்காரு. அப்போ உங்கள் ராசியாதிபதி பாக்கியத்தில் போய் இருக்கிறார். அப்போ உங்களுக்கு ஏதாவது ஒரு பாக்கியமான விஷயங்கள் தந்தை உறவிலும், தந்தை சம்பந்தப்பட்ட வழியிலும், தந்தை செய்யும் உத்தியோகத்திலும், தந்தையால் கிடைக்கக்கூடிய ஆதாயங்கள் ஏதாவது உங்களுக்கு ஒரு உதவியை செய்து கிடைக்கணும். அதே அந்த இடத்துல ராகு இருக்கிறதுனால தந்தையுடைய உடல் நலம், தாயுடன் தாயுடைய உடல் நலம் இதெல்லாமே கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கும். அப்போ புதன் ராகு சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது உங்களுக்கு வீடு, இடம், சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேப்பர் ஒர்க்கு இதெல்லாம் இந்த மாசம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கலாம். இந்த புதன் ராகு ஒன்பதுல போய் வலிமையா இருக்கனால அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய, அரசாங்கம் அரசியல் சம்பந்தப்பட்ட ஒத்துழைப்புகள், பொறுப்புகள் உங்களை தேடி வர்றதுக்கு, ப்ரமோஷன் இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல உதவிகரமான மாசமாக இந்த பிப்ரவரி மாதம் இருக்கிறது. பிள்ளையை வழியில் வெளியூர் சென்று வேலை கிடைத்து, இல்லை வெளியூர் வேலைக்காக முயற்சி செய்த அமைப்பு இதெல்லாம் வந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதாவது உங்களுடைய மகன், மகள் அவங்களுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது முன்னேற்றம், அவர்கள் வெளியூர் சென்று வேலை பார்ப்பதில் ஏதாவது ஒரு முன்னேற்றம், அவர்களால் வருமானம் வீட்டிற்கு வரக்கூடிய ஒரு முன்னேற்றம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல ஒரு அதற்குண்டான வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏதாவது ஒரு ரீதியில அவங்கள சந்தோஷப்படுத்தும்.
உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது தந்தை தாய் வழி உடல் ஆரோக்கிய வழிகள், அதே மாதிரி மாமனார் மாமியார் உடல் ஆரோக்கியம், அவங்களுக்கு தகுந்த ஏதாவது ஒரு ஆரோக்கிய பிரச்சனைக்காக ஒரு செலவு உங்களுக்கு காத்திருக்குது. அதுக்கு கொஞ்சம் நம்ம கவனமா இருந்துக்கணும். அதே போல கவர்மெண்ட் முறையில எழுதக்கூடிய பரீட்சையில வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பிஎஸ்சி எக்ஸாம்னு சொல்லக்கூடிய அமைப்புல பொதுவா உங்களுடைய கிரக சூழ்நிலை மிதுன ராசிக்கு பார்க்கும்போது வெற்றி கிடைக்கும். அந்த வெற்றிக்கு நமக்கு வந்து கவனம் சரியாக இருக்க வேண்டும். உறுதியான அமைப்புல நம்ம போகணும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட நல்ல ஒரு ஒத்துழைப்பான மாசமா தான் இந்த மாசம் உங்களுக்கு செயல்படுது. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது ஒரு குற்றம், குற்றப்பத்திரிகை இந்த மாதிரி ஏதாவது அவங்க மேல வரக்கூடிய வாய்ப்பு வந்துடும். அதனால யாருக்கிட்டையும் எதையும் சொல்றதுக்கு முன்னாடி யோசிச்சு சொல்லி நல்ல விதமா தப்பிச்சு நம்ம வெற்றி பெறதுக்கு உண்டான வழியை பார்த்துக்கணும் மிதுன ராசிக்காரங்க. அதே போல நண்பர்கள் வழியில இந்த மாசம் மட்டும் சில உண்மைகளை மறைச்சு வைக்கிறது நல்லது நண்பர்கள்கிட்ட. ஏன்னா அது உங்களுக்கு ஏதாவது ஒரு தொல்லையை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா புதன் ராகு சேர்ந்திருக்கனால மதி மயக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த புதனே உங்களுக்கு நாலாம் அதிபதியாகவும் வர்றாரு உங்க ராசிக்கு. அப்போ அந்த புத்தியில ஏதாவது ஒரு தடுமாற்றத்தை கொடுத்து, ஒரு மயக்கத்தை கொடுத்து, ஒரு செயல்பாட்டில் ஒரு ஒரு அவப்பெயரை வாங்கி கொடுக்க சூழ்நிலை வந்துடும். அதனால அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். சகோதரிகள் அப்படிங்கிறவங்க கிட்ட சகோதரர்கள் ஏதாவது அவங்களுடைய சின்ன சந்தோஷத்தை நிறைவேற்றி கொடுத்தா அவங்களுக்கு சகோதரருக்கு வெற்றி கிடைக்கும். அப்பா அம்மா அப்படின்னு சொல்லக்கூடியவங்கள ஒரு ஆன்மீக யாத்திரைக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்கள் குடும்ப கோவில்களில் நல்ல விசேஷங்களில் பங்கெடுக்கக்கூடியது, குடும்பம் ஒற்றுமையாக இருந்து குடும்ப கோயிலுக்கு தேவையான சேவை செய்வது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில இந்த மாசத்துல முடிவாகும். இல்லைன்னா சென்று வருவீர்கள். வெளியூர் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு இந்த மாசம் உங்களுக்கு உறுதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். வெளிநாட்டுக்கு போகணும், படிக்கணும், வெளிநாட்டுடைய செயல்பாடு கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு முயற்சிக்கு வெற்றி தரக்கூடிய மாசமாக இருக்கும்.
படிக்கும் மிதுனராசி அன்பர்களுக்கு எண்ணும் எழுத்தும் கண்ணென தக, பொன்னும் பொருளும் சேரும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் படிப்பு உங்கள் வசதியை மெருகேற்றி தரக்கூடிய சக்தியை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால நீங்க படிச்சு நல்ல மதிப்பெண் எடுத்தா உங்கள் மதிப்பு கூடிக்கொண்டே வரும். அந்த மாதிரி ஒரு மாசமாக இது உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய மாசமாக இருக்கிறது. நிலைமை மோசமானாலும் புதுமை மாறாதுன்னு சொல்லக்கூடிய உங்கள் எண்ணம் இந்த மாதத்துல செயல்படும். மோசமான சூழ்நிலைகள் இருக்கு, அந்த மோசமான சூழ்நிலைகளில் உங்கள் எண்ணம் மாற்றி தரும். உங்கள் குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு வெற்றியை தரும். உங்கள் ஆன்மீக யாத்திரை உங்களை சந்தோஷப்படுத்தும். பித்ரு ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய மாசமாக உங்களுக்கு இருக்கு இந்த மாசம். அதனால உங்களுக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். வண்டி வாகனம் பொதுவா ஜாக்கிரதையா போய்க்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு திருப்பு முனை மாதமாக இருக்கிறதுனா திருப்பு முனைகளில், அதாவது டேர்னிங்னு சொல்ற இடத்துல எல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்தா டேர்னிங்கை நம்ம கடந்து வெற்றி பெற்றுக்கலாம். அதே மாதிரி நலமும் வளமும் ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய சாப்பாட்டு வகைகள், ஹோட்டல் பக்ஷணத்தை, அதாவது ஹோட்டல் சாப்பாட்டை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வீட்டு சாப்பாடு நீங்களே நல்ல ஒரு சமைக்கக்கூடியதும் சமையலை ருசிக்கக்கூடியவராகவும் இருப்பீங்க. இருந்தாலும் அதையும் ஹோட்டல்ல வந்து சாப்பிடக்கூடிய தன்மையை கம்மி பண்ணிக்கலாம். ஏதாவது ஒரு ஃபுட் பாய்சன் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, அதனால சொல்றேன். ஏன்னா புதன் ராகு அப்படிங்கிறது ஒரு மதி மயக்கங்கிறது, ஒரு மயக்கம், உங்களையே அறியாம ஒரு மயக்கம் உங்களை தேடி வரும். அதை எந்த விதத்துலையும் எடுத்துக்கலாம். அப்போ நம்ம உணவு வகையில ஜாக்கிரதையா இருந்துக்கணும். அதே மாதிரி உங்களுடைய ஒவ்வொரு செயலுக்கும் உறுதுணையாக யாரோ ஒருத்தர் உங்களை தேடி வரப்போறாங்க இந்த மாசத்துல. இந்த தொடர்பு உங்களுக்கு இந்த வருஷத்தையே கடக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஒவ்வொரு அமைப்பா கிடைக்கலாம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு இந்த மாதம் கை கொடுக்கும். காதல் திருமணம் செய்பவர்களுக்கு இந்த மாதம் சில பேர் திருமணமே நடக்கலாம். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கு. அப்போ உங்களுக்கு உண்டான தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா கணபதி வழிபாடு தான். கற்பக விநாயகரை கும்பல்லாம், உங்க தெருமுனையில இருக்கிற விநாயகரை கும்பல்லாம், கணபதி எங்க பார்த்தாலும் கும்பிட்டுக்கலாம். கணபதி வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அதே மாதிரி கணபதி கோவிலுக்கு, அதாவது விநாயகர் கோயிலுக்கு விபூதி, சந்தனம், குங்குமம் வாங்கி கொடுக்கறது, வீட்டுல கணபதி ஹோமம் பண்றது. அதே மாதிரி ரோட்டில் வயதானவர்களுக்கு, ஏன்னா இப்போ போய் கும்பராசியில சனி பகவானுடைய வீட்டில தான் இருக்கார் புதன் பகவான். பிப்ரவரி மாசத்துல செயல்பட போறார். அப்போ ரோட்டில் வயதானவர்கள், தன்னை மறந்து சுற்றி திரியும் வயதானவர்களுக்கும் வயதானவர்களுக்கும் உங்களால் இயன்ற உணவு, அந்த உணவோட கொஞ்சம் பொறி வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. பொறி வாங்கி கொடுக்குறப்போ உங்களுக்கு ஒரு முயற்சியில தடை வராம இருக்கும். ஏன்னா கேது பகவான் சிம்மத்துல இருக்கார் உங்க ராசிக்கு மூணுல. அப்போ உங்க இயக்கத்தை தடை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நீங்க இந்த வயதானவர்களுக்கு பொறி கொடுப்பதால் உங்களுக்கு அது ஒரு நல்ல ரிலீவ் கிடைச்சிடும். இதை மட்டும் பண்ணுனீங்கன்னா போதும். இந்த மாதம் செய்வது உங்களுக்கு எல்லா மாதமும் நல்ல ஒரு உறுதுணையாக இருக்கும் என்று சொல்லி வணக்கம். வாழ்க வளம்.